South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர்ல நள்ளிரவுல அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கு இந்திய ராணுவ விமானப்படை. 9 முகாம்களை, குறிப்பா தீவிரவாத முகாம்களை குறிவைத்து மட்டுமே அதிநவீன குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இது ஒரு சிலருக்கு மட்டுமே, பிரதமர் உட்பட ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த தகவல் சொல்லப்பட்டதாகவும் பிரதமரினுடைய அனுமதி பெற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
நிச்சயமாக, அதாவது இது நல்ல ஒரு முயற்சியாக நான் பார்க்கிறேன். முயற்சின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் பாகிஸ்தானில் இருக்கின்ற எல்லா டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையும் நாம் வந்து காலி பண்ணிட்டோம்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. அப்படி இருந்தால் கூடி அந்த ஸ்ட்ராட்டஜி என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். சீக்கிரசி, அதே மாதிரி சர்ப்ரைஸ், இந்த எலிமெண்ட்ஸ் தான் ஒரு அட்டாக்ல வந்து மிக முக்கியமான எலிமெண்ட்ஸாக நான் பார்க்கிறேன். அதை எல்லாமே மெயின்டைன் பண்ணாங்க. நிச்சயமாக வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இந்தியன் ஆர்மிக்கானாலும் சரி, ஏர்ஃபோர்ஸுக்கானாலும் சரி, அரசாங்கத்துக்கானாலும் சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இதுல வந்து முக்கியமாக நடந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தான் இது வந்து ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏர் எக்ஸசைஸ்க்காக, அதாவது விமானப்படையினுடைய பயிற்சிக்காக 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாள் வந்து ராஜஸ்தான்ல இருக்கின்ற ஒரு பெரும் பகுதியை வந்து அவர்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதாவது நோட்டீஸ் டு ஏர்மென், அதாவது அங்க அந்த ஏரியால வந்து ஒரு விமானமும் பறக்கக்கூடாது, பறந்தால் நாங்கள் பொறுப்பில்லை என்ற அந்த நோட்டீஸ் வந்து நீங்க வந்து 24 ஹவர்ஸ் இல்லைன்னா 48 ஹவர்ஸ் முன்னால கொடுக்கலாம். அதை வந்து கொடுத்திருந்தார்கள். அப்போ பாகிஸ்தானை பொறுத்தவரை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஏர் எக்ஸசைஸ் நடத்த போறாங்க, அதே மாதிரி சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் நடத்த போறாங்க, நேவி ஏதோ எக்ஸசைஸ் பண்ண போறது, இப்படி எல்லாம் தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அப்போ அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா மாறுது. அப்போ இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த சிவில் டிஃபென்ஸினுடைய அந்த மாக் ட்ரில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து ஒரு தாக்குதல் நடக்கும்போது நிச்சயமாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது. இது இன்னொரு சர்ப்ரைஸுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கடற்படை வந்து எங்கேயுமே மூவ் ஆகல. அதாவது இப்போ நம்ம சென்னையில வந்து சென்னை ATNKK ஏரியான்னு இருக்குது, அதாவது ஆந்திரா தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஏரியான்னு இருக்குது. அந்த ஏரியாலேயே என்னன்னா பீஸ் டைம்ல வந்து ட்ரூப்ஸ் இங்க வருவாங்க. அதாவது இப்போ சியாச்சின்லையோ இல்லை என்றால் எல்லை பாதுகாப்பு முடித்து விட்டு அதன் பிறகு வந்து இங்க வந்து அதே மாதிரி ட்ரைனிங், ரெஸ்ட் அண்ட் ரிகூபரேஷன், இதற்கு மதுக்கரையில் ஒரு கண்டிஜென்ட் இருக்குது. அதே மாதிரி பல்லாவரத்தில் ஒரு பெட்டாலியன் இருக்கிறது. அதே மாதிரி அலுவல் காரணங்களுக்கு இங்க ATNKK ஏரியாலையும் ஆளுகள் இருக்கிறார்கள். அப்ப இவர்கள் யாரையுமே வந்து மூவ் பண்ணல, அதாவது ஒரு மூவ்மெண்ட் கிடையாது. அப்போ பாகிஸ்தானை பொறுத்தவரை ஒன்றும் ஆர்மி மூவ்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. அதாவது ட்ரூப்ஸ் வந்து எல்லையோர பகுதிகளுக்கு செல்லவில்லை. நோட்டீஸ் டு ஏர்மன் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி விமானப்படை வந்து பயிற்சி நடக்க போறதுன்ட்டு ஒரு போட்டிருக்காங்க. மூணாவது வந்து இந்த மாதிரி இந்த சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில், இது மூணும் சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா மாறுது. அது எப்போ மாறுது பாத்தீங்கன்னா, இவங்க டப்புன்னு தாக்குதல் நடக்கும்போது நிச்சயமாக அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா மாறுது. அதுல வந்து இப்ப எந்த அளவுக்கு சேதம் வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது இந்த 9 இடங்கள்ல கூட. அப்படி இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு பல இடங்கள்ல பத்தி எறிகிற அந்த வீடியோஸ் நாம் பார்த்திருக்கோம். ஜியோ டிவிங்கிறது பாகிஸ்தான்ல நடக்கின்ற ஒரு டெலிவிஷன், அதுல இருந்து எடுத்து இந்தியன் டிவிஸ் வந்து பிரசுரித்து கொண்டிருந்தது. அதை நான் காலங்காத்தால பார்த்தேன், 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் பார்த்தேன். அப்போ நிச்சயமாக தாக்குதல் அங்க இறங்கி இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. பாகிஸ்தானில் இருக்கிற நபர்கள் எல்லாம் ஒரு கம்ப்ளீட் ஒஃபென்சிவ்ல போயிருக்காங்க. இப்போ ஹீனா ரப்பானிக்கார் முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர், அதே மாதிரி டெப்டி பிரைம் மினிஸ்டர், அங்க இருக்கின்ற இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர், இவர்கள் அனைவரும் வந்து ஒரு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மீடியால பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக it has had its intended effect என்று நான் கருதுகிறேன். ஆனால் பாக்கி இருக்கின்ற அந்த சேதம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இனி வரும் தகவலை அடிப்படையில் தான் நம்ம அதை வந்து கால்குலேட் பண்ண முடியும் என்று நான் கருதுகிறேன்.
இது நீங்க சொன்னது சுட்டிக்காட்டினது போல பாகிஸ்தானுடைய பிரதமரா இருக்கட்டும், லஷ்கர் இ தொய்பாவா இருக்கட்டும், பதிலடி கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. எதிரிகளுக்கு எப்படி பதிலடி கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் சொல்றாரு. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இப்போ இன்னும் இந்த போரினுடைய தாக்கம் வந்து இன்னும் வீரியமாக இருக்க போகிறதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதனாலதான் நான் வந்து காலையிலேயே அந்த பதிவு போட்டேன், வார் ஹஸ் பிகன் என்ற பதிவு வந்து நான் அதனாலதான் போட்டேன். ஏனென்றால் அது கொஞ்சம் அந்த இன்ஃபர்மேஷன் வர வேண்டியதாக இருந்து, இன்ஃபர்மேஷன் வந்தோடனே நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது போரினுடைய ஒரு தொடக்கம் என்று தெரிகிறது. பாகிஸ்தான் பிரதமரை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒரு பாவை, ஒரு பவரும் இல்லாத ஒரு நபர். ஆர்மி இங்கே உட்காருன்னு சொன்னா உட்காருவாரு, எந்திரின்னு சொன்னா எந்திரிப்பார். அந்த மாதிரி ஒரு பாவை அவர். எப்படி பல முதலமைச்சர்கள் நம்ம ஊர்ல இருக்காங்களே ஏறத்தாழ அதே மாதிரி தான் அவர் வந்து அங்க ஒரு பிரதமராக இருக்கிறார். அப்போ அங்க இருக்கின்றது முழுக்க முழுக்க கட்டுப்பாடு யாரு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அசீம் முனீர் என்ற இதுதான் அந்த ஆர்மியினுடைய தளபதி தான், commander in chief of the Pakistan army. அவர் தான் இருக்கிறதுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் இன்னைக்கு அங்க இருக்கிற நபர்களில். அவர் என்ன செய்வார் என்றுதான் நாம் யோசிச்சு பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அவர் 2-3 விஷயங்களை வந்து சமீப காலத்தில் செய்திருக்கிறார். அதை என்ன பண்ணார்னு பாத்தீங்கன்னா, இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்த அந்த இரவோடு இரவாகவே அங்கிருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து 2 மணிக்கு வந்து பிரஸ் சந்திச்சு, ஐயோ இந்தியா அடிக்க போகுது, இந்தியா அடிக்க போகுது, இந்தியா அடிக்க போகுதுன்னு உலகம் பூரா சொல்லிட்டாரு. செப்பரேட் பேட்டிகள் கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாங்க. இது ஒரு பக்கம். அதாவது உலகத்தில் இருக்கிற நாடுகள் கிட்ட இந்த மாதிரி யாரோ போய் இந்தியாவில் அடிச்சுட்டாங்க, அதுக்காக எங்களை வந்து தாக்க போறாங்க அப்படின்னு வந்து ஒரு நேரேட்டிவ் வந்து அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஏற்கனவே அவருடைய ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட் வந்து ஏற்கனவே ஆயிருக்கு. பலோச்சிஸ்தான் அந்த பக்கம் இருந்து அவர்கள் தன்னுடைய அந்த ஆர்மியை மூவ் பண்ணி அவர்களுடைய ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது நம்மளுடைய வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் அவர்களுடைய ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தயாரெடுப்போடு இருந்திருக்கிறார்கள். அந்த தயாரெடுப்பின் பேரில் தான் நான் பல முறை சொல்லியிருக்கேன், இதனாலதான் அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் பஹல்காம் என்பது அதுல இருந்து தான் தெரிய வருதுன்றது. எல்லா ப்ரிப்பரேஷன் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஏர் டினையல் எக்ஸசைசஸ் அவங்க நடத்தினாங்க. என்றால் அந்த சமயத்துல 23ஆம் தேதி 24ஆம் தேதி எல்லாம் அது மாதிரி 29 30ஆம் தேதி வந்து அவர்களும் இந்த நோட்டீஸ் டு ஏர்மேன் கொடுத்துட்டு அவர்களும் அங்க வந்து ஏர் எக்ஸசைஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அவர்களுடைய கப்பல் படை வந்து கராச்சி அது போல இடங்கள்ல வந்து வெளியே வந்துருது, அதாவது ரோந்து பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. அப்போ அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் ஒஃபென்சிவ் நடந்து கொண்டிருந்தது. அப்ப இது இந்த காரணங்கள் தான் நான் சொல்றேன், அவர்கள் எல்லாம் தயாரெடுப்பதுதான் இந்த வந்து பஹல்காம் அந்த அட்டாக் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இனி இப்ப இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராணுவ தளபதி இப்போ முன்னால் இருந்த ராணுவ தளபதியை வச்சு பார்க்கும்போது மிக ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மனிதனாக இருக்கிறார். முன்னால் இருந்த ராணுவ தளபதி வந்து 2021 கூறியிருக்கிறாரு, அதாவது FATF sanctions வந்த அப்புறம், அதாவது ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் பாகிஸ்தானை வந்து இந்த மாதிரி நீங்கள் டெரரிசம் பேக்கர்ஸ், நீங்க வந்து உங்களுடைய அந்த மணி லாண்டரிங் ஆக்டிவிட்டிஸ்ல உங்க பங்கு இருக்குது என்றெல்லாம் சொன்ன பிறகு அவர்கள் வந்து தன்னுடைய வழியை மாற்றிக்கொள்கிறார்கள். பாஜா என்ற அப்போதைய ஆர்மி சீஃப் வந்து நிச்சயமாக இந்தியாவோட இனி ஒரு சமரசமாகத்தான் போக வேண்டும் என்றெல்லாம் பெரிய ஒரு டயலாகே கொடுத்தார். அதன் பிறகுதான் இவர் வந்து ஆர்மி சீஃபாக வருகிறார். இவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா 2019 இவர் தான் வந்து ISIனுடைய தளபதியா இருந்தார், அதாவது டிஜி டைரக்டர் ஜெனரல் ISI இருந்தார். அப்பதான் பாலகோட் தாக்குதல் நடக்கிறது. அதன் பிறகு இம்ரான் கான் வந்து ஐயா ஓ வேலையே உனக்கு பண்ண முடியலையே, இந்த இந்தியா வர்றதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு, அந்த போஸ்ட்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. அதன் பிறகு இம்ரான் கானை வந்து சிறைப்பிடித்த பிறகுதான் இவர் வந்து மறுபடியும் ஆர்மியினுடைய தளபதியாக வருகிறார். இப்போது அவர் நிச்சயமாக ஒரு பதிலடி கொடுக்கவில்லை, பதிலடி கொடுக்கலைன்னா அவருடைய பர்சனல் ஸ்டாஃபே வந்து அவர் போட்டு தள்ளிடுவாங்க. அந்த நிலையில தான் பாகிஸ்தான் ஆர்மி உள்ளது என்றதுதான் உண்மை நிலை. ஏனென்றால் இவர் ஹீஸ் அ ஹார்ட் லைன், ஒரு இந்தியாவை பொறுத்தவரை ஒரு ஹாக், ஹார்ட் லைன் ஹாக் என்று கூறுவார்கள். அந்த மாதிரியான ஒரு ஹார்ட் லைன் ஹாக் நிச்சயமாக அவர்கள் வந்து பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் ஒஃபென்சிவ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல பதில் தாக்குதலாக இப்போ வந்து ஆர்டிலரி வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க எல்ஓசியில, லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல. அதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இதுவரை வந்து ஸ்மால் ஆர்ம் ஃபயர் தான் நடந்து கொண்டிருது. ஸ்மால் ஆர்ம்ஸ்னா நம்மளோட சின்ன பிஸ்டல் கிடையாதுங்க, LMG, அதாவது light machine gun, heavy machine gun, இந்த மாதிரியான ரக துப்பாக்கிகள் வைத்து தான் இதுவரை சுட்டு கொண்டிருந்தார்கள். அது நடந்து கொண்டே இருக்கும். ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தா கூட நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாம தோத்தாலும் அவங்க தோத்தாலும் சுட்டுட்டே இருப்போம். இது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன மாற்றுதான் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஹெவி ஆர்டிலரி, நம்மளோட போஃபர்ஸ் கன்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கன்கள் வந்து ரெண்டு பேரும் ஹவிட்சர்ஸ் எல்லாம் ரெண்டு பேரும் வைத்திருக்கிறார்கள். அந்த ரக ஆர்டிலரியை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெரிய ஒரு தாக்குதல் வந்து இப்ப எல்ஓசியில போய் கொண்டிருக்கிறது. அது பெரும் நஷ்டத்தை வந்து கொண்டு வரும், ரெண்டு தரப்பிலும் வந்து கொண்டு வரும் என்றதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அது அங்க இருக்கின்ற மக்களுக்கு பெரும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அங்க இருக்கின்ற ட்ரூப்ஸுக்கும் ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கிறது. ஏன்னால் இந்த ஷெல் எல்லாம் ரொம்ப பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு இது இதெல்லாம் வந்து ஸ்மால் சைஸ் ஷெல்ஸ். இது டயமீட்டரே இவ்வளவு இருக்குன்னு வச்சுங்களேன், இவ்வளவு பெருசா ஒரு டயமீட்டர் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நம்மளுடைய கையை விட பெருசாக அதனுடைய ஒரு ஷெல் இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஷெல்ஸ் வந்து ஏறத்தாழ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு ஷெல் வந்து லேண்ட் பண்ணி கொண்டே இருந்தால் அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு அதனுடைய அந்த டிஸ்ட்ரக்ஷன் எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு நாம யோசித்து பார்க்க வேண்டும். அதுதான் ரெண்டு இடத்துலையும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஏர்லயே பஸ் பண்ற ஷெல்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது நம்ம தலைக்கு மேல ஏறத்தாழ ஒரு 50 மீட்டர்ல அப்படியே வெடிக்கின்ற ஷெல்ஸ் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இருக்கின்ற அந்த ஆக்சிஜன் எல்லாம் சக் பண்ணிடும். அதன் பிறகு நமக்கு வந்து ஆக்சிஜன் கிடையாது. கீழே நாம இருந்தாலும் ஆக்சிஜன் கிடைக்காது. நாம ஆக்சிஜன் இல்லாமல் தவித்து செத்துவிடும். இந்த மாதிரி ஷெல்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நிச்சயமாக இது ஒரு பெரிய எஸ்கலேஷனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. இந்தியா மிக தெளிவாக கூறியிருக்கிறது, நாங்க வந்து பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸையோ ஆர்மி ஃபெசிலிட்டிஸையோ ஒன்றும் தொடவே இல்லை, நாங்க அங்க இருக்கின்ற LET இந்த மாதிரி நபர்களுடைய டெரரிஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் மட்டும்தான் நாங்க வந்து தாக்கியிருக்கோம் என்று கூறியிருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை ஒத்துக்கொள்ற மாதிரி கிடையாது. அவர்கள் கூறுவது வந்து இங்க இருக்கின்ற அப்பாவி மனிதர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதற்கு நாங்கள் பதிலடி கொடுத்தான் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப நீங்க சுட்டிக்காட்டினது போல இப்ப மக்கள் அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க சொன்ன அந்த தாக்குதல் வழிமுறைகள் எல்லாமே பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு அபாயமா இருக்கு. கேட்கும் போதே வந்து இப்படியெல்லாம் நடக்குமான ஒரு விஷயம் இருக்கு. நம்ம இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இப்போ ராகுல் காந்தி வந்து ப்ரௌட் ஆஃப் இந்தியா ஆர்மின்னு சொல்றாரு, we stand with Indian ஆர்மின்னு mk Stalin சொல்றாரு. அப்போ இந்த தாக்குதல் அப்படின்றது மக்கள் நம்ம எப்படி எடுத்துக்கணும்? மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? ஏன்னா இப்போ 3 பேர் இந்திய எல்லைகள்ல பாகிஸ்தான் ராணுவம் 3 பேர் சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்லாம் பார்க்கிறோம். முன்பு உயிரிழந்திருக்காங்க சொல்றோம். அவங்க வந்து ராணுவ ஒப்பந்தத்தை மீறுறாங்க பாகிஸ்தான்லாம் சொல்லப்படுது. அப்படின்றப்போ மக்கள் இதுல பாதிக்கப்பட போறாங்களா? மக்கள் இதை எப்படி பார்க்கணும்?
நாம அனைவரும் வந்து இந்தியா கூட நிக்க வேண்டிய ஒரு தருணம் இது. நாம தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அரசாங்கத்தை வந்து சூஸ் பண்ணிட்டோம். நரேந்திர மோடி அது அந்த அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கிறார். அவரை இந்த தருணத்தில் வந்து நாம் சப்போர்ட் பண்ண வேண்டும். அது இந்தியன் ஆர்மியோட நிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஆர்மிக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது இன்னைக்கு வந்து பிரதமராக தான் இருக்கிறார். பிரசிடென்ட் தான் ட்ரைஃபோர்ஸினுடைய சுப்ரீம் கமாண்டரா இருந்தா கூட எல்லா பிராக்டிகல் பர்பஸுக்கும் பிரதமர் தான் இதற்கு வந்து இசைவு தெரிவிக்கிறார். இதற்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கறது பிரதமர் தான். அந்த ஆர்டர் கொடுக்கிற பிரதமரை வந்து நாம் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். பாக்கி இருக்கின்ற பிரச்சனைகள் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்து வந்து அதுக்கு பிறகு பேசலாம். இது கரெக்டா தப்பாங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு பேசலாம். ரெண்டாவதாக மிக தெளிவாக பாகிஸ்தான்ல இருக்கின்ற பல ஹேண்டில்ஸ், அதாவது சோசியல் மீடியால தான் நம்ம அனைவரும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல வரும் தகவல்கள் அனைத்தும் உண்மையா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கிருந்து இருக்கின்ற அந்த இன்ஃபுளுசர்ஸ் வந்து தாராளமாக இந்தியாவில் இருக்கிற நபர்களை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அது செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பல ஹேண்டில்ஸை வந்து நம்மளுடைய முகமது சுபேரை வந்து கண்டுபிடித்து அவர் பெரிய பட்டியலே போட்டிருக்கிறாரு. அவர்களும் இந்த மாதிரி ராதாகிருஷ்ணன் பாலாஜிங்கெல்லாம் பேர் வைத்துக் கொண்டு தான் ஹேண்டில்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு இஸ்லாமிய பேர் வச்சால் நம்ம வந்து ஒரு வேளை டவுட் பண்ணுவோமோ என்ற அந்த இது இருக்கு. ஏன்னா அது பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு. அதே நேரத்தில் ஒரு ஹிந்து பேர் வைத்துக் கொண்டு ஒரு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிவிட்டால் நிச்சயமாக மக்கள் வந்து நம்பி விடுவார்கள் என்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்து அந்த ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷன் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப மக்கள் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். எதை நீங்க ரீட்வீட் செய்றீங்க, எந்த மெசேஜ் நீங்க ஆம்பிளிஃபை பண்றீங்கன்னு மிக தெளிவா இருந்து அந்த தெளிவோடு நீங்க வந்து இப்ப செயல்பட வேண்டும். மூணாவதாக நாம் வந்து வேற இருக்கின்ற சோர்ஸ், பாகிஸ்தான்ல இருந்து வருகின்ற ஹேண்டில்ஸோ இல்லை என்றால் சீனாவிலிருந்து வருகின்ற ஹேண்டில்ஸோ பாக்கி இருக்கின்ற அந்த இது மெசேஜஸோ வந்து நாம் வந்து நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வந்து அரசாங்கம் என்ன சொல்கிறதோ, அரசாங்கத்தை சுற்றி இருக்கின்ற அந்த கிரேட்டுக்கு இருக்கின்ற நிறுவனங்கள் என்ன சொல்கிறதோ அதெல்லாம் தான் நாம் வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதை அந்த மெசேஜஸை நாம் தாராளமாக ஆம்பிளிஃபை பண்ணலாம். இல்லைன்றால் அந்த மெசேஜ் வந்து நம்பலாம். ஏனென்றால் இப்ப இருக்கின்ற ஒரு தருணத்தில் வந்து அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாம் நம்ப வேண்டும், கட்டாயமாக அதைத்தான் நம்ப வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நாம் ஏதோ தாண்டி வந்திருக்கிறோம். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற சாதாரண மனிதன் வந்து ஃபேஸ் பண்ணி தான் இருக்கிறார்கள். அது வந்து வீட்டிலிருந்து ஆரம்பித்து ஆபீஸில் சென்று திரும்பி வரும் வரை இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கு நடுவுல இது அடுத்த ஒரு பிரச்சனையாக நீங்க வந்து பாவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கம் இருக்கிறது, இந்தியன் ஆர்மி இருக்கிறது, நேவி இருக்கிறது, ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறது. அவர்கள் இந்த விஷயத்தை பார்த்துக் கொள்வார்கள். அதை தாண்டியும் ஒரு தாக்குதல் வந்தால் நிச்சயமாக நாம் அனைவரும் வந்து ஒன்றாக அரசாங்கத்தோடு நிற்போம் என்ற அந்த ஒரு உணர்வோடு நாம் வந்து பயணிக்க வேண்டும்.
உலக நாடுகள் வந்து இது எப்படி நம்ம பார்க்குது? குறிப்பா ட்ரம்ப் வந்து இதை சொல்லும்போது வந்து they are fighting for the decades அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போறாரு. அவங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணிப்பாங்க, அவங்க அமைதியை நிலைநாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ உலக நாடுகள் இந்த போரை எப்படி பார்க்குது? அவங்க இதுல ஒரு முடிவு கொண்டு வருவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அதுல எல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ வந்து இது போஸ்ட் ட்ரம்ப் வேர்ல்டு ஆர்டர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன வேணா எங்க வேணா பண்ணிக்கிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யார் வேணா அடிச்சுக்கங்க, யார் வேணா செத்து போங்க. ஆனா என்னுடைய மக்கள் வந்து நான் நல்லா இருக்கணும், என்னுடைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ங்கிறதான அவருடைய ப்ரையாரிட்டி, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப உலக சமாதானம் இல்லை என்றால் உலகத்தில் அனைவரும் வந்து சீரோடும் செழிப்போடும் வாழ வேண்டும் என்றெல்லாம் யாருக்குமே இன்னைக்கு கவலையே கிடையாது. இதுதான் போஸ்ட் ட்ரம்ப் வேர்ல்டு ஆர்டர் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு நாம் நம்மளுக்குள்ளாலே சுருங்கி விட்டோம் என்று நம்மளே நம்ம வீட்டுல பார்த்தாலே நமக்கு தெரியும். அதாவது வெளியே இருக்கின்ற விஷயங்கள் இல்லை என்றால் ஒரு அரசாங்கத்தை சார்ந்த விஷயங்கள், அரசை சார்ந்த விஷயங்கள், கட்சியை சார்ந்த விஷயங்கள், நம்ம வெளியே நடக்கின்ற அநீதிகள், இதெல்லாம் நம்ம யாருமே தட்டி கேட்கறதே கிடையாது. அப்ப நாமளே அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு அமெரிக்கா டிஸ்டன்ட்ல இருக்கின்ற அமெரிக்கா வந்து இதெல்லாம் செய்யணும் என்று எதிர்பார்ப்பது வந்து நியாயமில்லை என்று நான் கருதுகிறேன். உங்க அருகில் இருக்கின்ற நடக்கின்ற அந்த இன்ஜஸ்டிஸை வந்து நீங்க வந்து தட்டி கேட்கறது கிடையாது. அப்ப அமெரிக்காவும் அதை தட்டி கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தளவுல இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங் பதிலடி கொடுத்தால் தான் இனி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்தியா மேல இந்த தாக்குதல் நடக்காது. இன்னொரு விஷயத்தை நாம் வந்து ரொம்ப தெளிவாக கவனிக்க வேண்டும். அதாவது தாக்குதல் நடந்த ஒவ்வொரு இடமும், அதாவது போர் சூழல் நடக்கின்ற இல்லை என்றால் வருகின்ற ஒவ்வொரு சமயம் வந்து பாஜக அரசாங்கம் தான் ஆட்சியில் இருக்கிறது என்று நாம் இந்த சமீப காலத்துல 1999 நடந்த கார்கில் போர் ஆனாலும் சரி, 2001 2002 நடந்த பராக்கிரமானாலும் சரி, அதுல ஏறத்தாழ 1500 பேர் நம்மளுடைய ஜவான்கள் வந்து மறைந்திருக்கிறார்கள். கார்கில் போர்லயும் ஏறத்தாழ 1500 ஜவான்கள் மறைந்திருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு பாராளுமன்ற தாக்குதல், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போர் சூழல் வரும்போதெல்லாம் பாஜகனுடைய அரசு தான் இருந்திருக்கிறது என்ற அந்த விஷயத்தை நாம் வந்து மறந்துட்டு நிச்சயமாக பயணிக்க முடியாது. 26/11 பத்தி எல்லாரும் பேசுவாங்க, 2008 நடந்த மும்பை தாக்குதலை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. அந்த மும்பை தாக்குதல் வந்து மிக தெளிவாக இந்தியா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறது, யார் அதை வந்து செய்தார்கள் என்று. அது சான்றோடு உலக நாடினுடைய மத்தியில் நின்று கொண்டு நாம் சொன்னோம். என்ன சொன்னோம்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பாகிஸ்தான் தான் செய்திருக்கிறது, இதுதான் ப்ரூஃப் என்று அவர்கள் தன்னுடைய ஹேண்டிலர்ஸ் கூட பேசின விஷயமானாலும் சரி, அஜ்மல் கசபினை நாம் பிடிச்ச விஷயமானாலும் சரி, இதெல்லாம் மிக தெளிவாக உலகத்துக்கு தெரிவித்தோம். அதன் பிறகு பாகிஸ்தானை நம்ம ஐசோலேட் பண்றோம். ஐசோலேட் பண்ணி ஒண்ணுமில்லாத ஒரு நாடாக, இன்னைக்கு கிரிக்கெட்ல கூட எங்கேயும் வர முடியாத ஒரு நாடாக நாம் மாற்றிவிடுறோம். இன்னைக்கு இல்ல, 10 வருஷம் முன்னாடியே இதை மாற்றிட்டோம். அதன் பிறகு வந்து அந்த ஜெய்ஷா அமித்ஷா சேர்த்து உள்ள கொண்டு வர்றாங்க பாகிஸ்தானை. இதெல்லாம் விஷயமாக தான் இருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு நாம் செய்து விட்டோம். அதன் பிறகு என்ன நடந்திருக்கு நீங்க சற்றே யோசிச்சு பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு செய்த பிறகு கூட அவர்கள் மறுபடியும் நம்மளை ஏறி அடிக்கிறார்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக இதனுடைய பதிலடி என்பது பாகிஸ்தான் ராணுவத்தை காலி பண்ணுகின்ற ஒரு விஷயமாகத்தான் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் அந்த அளவுக்கு வலிமை இருக்கின்ற ஒரு நாடு. Nobody should mess with us என்ற அந்த செய்தியை வந்து மிக தெளிவாக அந்த ரீஜன்ல கொடுக்க வேண்டும். அதை யாரானாலும் சரி, அமெரிக்காவானாலும் சரி, அது 71ல கொடுத்தோம். அது ஏறத்தாழ ஒரு 20-30 வருட காலம் வந்து அவர்கள் நல்லா ஞாபகம் இருந்தது. அது அமெரிக்காவுக்கானாலும் சரி, பாகிஸ்தானுக்கானாலும் சரி, சீனாவுக்கானாலும் சரி. இப்ப அந்த மெமரி வந்து சற்றே மங்கி விட்டது. அந்த மெமரியை நாம் மறுபடியும் புத்துயிர் கொடுத்து உணர்த்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளா இருக்கும் இந்த அரசாங்கத்துக்கு.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.